என்ன ஆச்சுங்க, ஒரு நாள் சென்னையில் நான் என் வேலைக்கு ஆக்டிவா ஸ்கூட்டரில் தான் போவேன். போயினே இருந்தேன். எதிர்க்கு முன்னால் போகிற இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்களே ஒரு வேனு, அந்த வேனில் ஏற்றிட்டேன். பின்னால் மட்காடு நசுங்கிடுச்சு. ரிப்பேர் பண்ணிட்டு தான் போக முடியும். லீவு போடணும். லீவு போடுறதா இருந்தால் சிஓ கிட்ட தான் சொல்லணும். மணி 7:30 காலையில் அடிச்சா அவருக்கு phone. Yes, good morning sir. Yes mister Mohanasundaram என்ன sir, I hit little elephant sir அப்படின்னா முடிஞ்சிச்சு. அவருக்கு பிபி சூட்டப் ஆயிடுச்சு. What nonsense you are talking, are you riding in the forest? இல்லை ஓ சொல்கிறேன் சார், அது என்ன மேக்கிங் சொல்ல முடியும் சார்? எல்லாரும் சொல்கிறான் குட்டி யானைன்னு, அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி லிட்டில் எலிஃபெண்ட்டுன்னு அவனுக்கு புரியல. அது இப்போ நசுங்கிடுச்சுன்னு சொன்னாங்க. நசுங்கிடுச்சுக்கு இங்கிலீஷில் தெரிஞ்சால் சொல்லிட மாட்டோமா? நசுங்கிடுச்சு அப்படின்னா ஸ்கூட்டர் நசுங்கிடுச்சு, அதுக்கு இங்கிலீஷில் தெரியல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். நண்பர்களே, இப்போ என்ன சொல்ல வரேன், எது ஊக்கம் உடைமைனா வரலையா உற்று.